சொல்லுங்க, யாருக்கு என்ன பிரச்சனை?
ஆ, இங்க யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லையே.
அ- அ- ம்.
ஆமா, இவளுக்கு தான் கொஞ்சம் புத்தி சுவாதீனம் இல்ல.
நான் ஒன்றும் டாக்டர் கிடையாது, பாஸ்போர்ட் officer.
ஆ, நான் கூட சத்யா கிடையாது, சுனிதா.
இது கொஞ்சம் பைத்தியம் டாக்டர்.
ஆ.
ஆ சாரி சாரி officer.
ம்.
ஏய் சும்மா இருங்க. officer, என்னோட பாஸ்போர்ட் தான் டேமேஜ் ஆயிருச்சு.
ஆ. டேமேஜ் ஆயிருச்சா? தொலைஞ்சிருச்சுன்னு சொல்லியிருந்தீங்க.
அ- அது டேமேஜ் ஆயிருச்சா, அப்படியே தொலைஞ்சு போயிருச்சு.
ஆ. ஆஹா. பேர் என்ன?
அது கோபால் சொல்லிருப்பாரே.
ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களா?
அவதான் சொன்ன மாட்டிப்பாளே.
மாட்டிப்பாளா?
ஐயோ.
என்னம்மா பதில காணோம்?
அ- அ- அதுதான் யோசிச்சுட்டு இருக்கோம்.
யோசிச்சுட்டு இருக்கீங்களா? ம். எனக்கு என்னமோ உங்க மொழியெல்லாம் சரியில்லை. உங்க பாஸ்போர்ட் கொடுங்க.
அ.
ஆ, ஏய்.
யோ, அது இல்லைன்னு தானே உன்னை வர சொல்லிருக்கேன்.
ம்.
officer, sorry officer.
ம். ம்.